நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், பிர்ருல் வாலிதைன், அதாவது பெற்றோருக்கு நன்மை செய்வதை பற்றி அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கட்டளைகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். எந்த அளவுக்குன்னு சொன்னால், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது மிகப்பெரிய பாவம். அதற்கு அடுத்த நிலையிலே நம்முடைய பெற்றோருக்கு நாம் கஷ்டம் கொடுப்பது இருப்பதை நாம் ஹதீஸிலையும் குர்ஆனை பார்க்க முடிகிறது. அல்லாஹ் சொல்கின்றான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு. அல்லாஹ் தாலா முடிவு செய்து விட்டான், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. அதுக்கு ரெண்டாவது சொல்கின்றான், வபில் வாலிதைன் இஹ்சானா, உன்னுடைய பெற்றோர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். இந்த இடத்துல அல்லாஹ் தாலா ரெண்டாவது நிலைமை கொண்டிருக்கின்றான். இன்னும் சொல்றான் அல்லாஹ் தாலா, அவங்க வயதாகிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க ஏதாவது பேசும் பொழுது சும்மா சும்மா இருங்க அப்படிங்கிறது இல்லை என்ன அப்படிங்கிறது அவங்க நம்முடைய சைகையை பார்த்து புரிஞ்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி அவங்க மன சம்ப ச அதாவது மன சங்கடப்படக்கூடிய அளவில் உன் வார்த்தையோ அல்லது முகசுலிப்பையோ காமிச்சிடாத. ஏன்னா நீ சிறுவனாக இருக்கும் பொழுது, குழந்தையாக இருக்கும் பொழுது நீ செஞ்ச நீ மலம் கழிப்பாய், தண்ணி அதாவது உன் சிறுநீர் கழிப்பாய், எல்லா சேட்டையும் பண்ணுவ, எல்லாமே சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு என் பிள்ளை என் பிள்ளைன்னு நினச்சாங்க அவங்க. அதனால செய்கிறான், நீ சின்ன வயசுல உன்னைய வாழாக்கி இப்போ நீ இந்த உலகத்தில் நீ மனிதனாக இருக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு காரணம் அவங்க தான். அதனால் நீ அவங்க என்ன செய்யணும், கட்டாயம் அவர்களுக்கு கண்ணியத்தை கொடுக்க வேண்டும். மனம் புண்படி பேசக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் அவங்க வயசடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் துவா செய்யணுமா, வகுர் ரப்பிர்ஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. பாருங்க, இறைவா நாங்கள் சிறு வயதில் இருக்கும் பொழுது எங்கள் மீது எவ்வாறு அவர்கள் அருள் புரிந்தார்களோ, கருணையாக இருந்தார்களோ, இரக்கமாக இருந்தார்களோ, அதே போல நீ அவர்களுக்கு கருணை காட்டுவாயாக. ஏன்னா ஒரு தாயை விட கருணை உள்ள யாரும் இருக்க முடியாது. ஒரு நிகழ்ச்சியை குறிப்பிடுறாங்க. ஒரு பொண்ணு தன் பையனோட மார்க்கெட்டிங் போகிறாங்க. அப்போது ஒரு சப்தம் கேட்குது, பையனுடைய சத்தம் கேட்குது. உடனே இவங்க என்ன செய்கிறாங்க சொன்னால் வேகமாக ஓடி வர்றாங்க. பார்த்தா ஒரு கார் நிற்கிது. அந்த கார் நடுவில் பையன் மாட்டிக்கிட்டான். அந்த கார் பாவம், பையன் போகும்போது கார் உள்ளே போயிடுச்சு, வந்துருச்சு. உடனே அந்த பையன் படுத்துட்டான், கார் உள்ளுக்குள்ளே இருக்கிறான். இது தெரிஞ்சு அந்த பையன் இந்த பொண்ணு வந்துட்டு டக்குன்னு காரை பிடிச்சி தூக்குது. பிடிச்சி தூக்குன உடனே அந்த பையன் வெளியே வர்றான். டக்குன்னு கீழே இறக்குறாங்க. எல்லாருக்கும் ஆச்சரியம், இந்த காரை ஒரு சாதாரண ஒரு பத்து பேர் சொன்னால் தூக்க முடியாது, எப்படி தூக்குச்சு தூக்குனாங்க அப்படின்ட்டு.
திரும்ப தூக்க சொன்னா அதனால முடியல. அந்த சமயத்தில் அல்லாஹ் கொடுத்த சக்தி, தன்னுடைய குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த வெறி அப்படியே உடல்ல ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி ஏற்பட்டு தூக்கிறாங்க. பெரிய அற்புதமாக எழுதுறாங்க. அந்த அளவுக்கு தன் குழந்தை மீது அவள் பாசமாக இருக்கின்றார்.
நான் ஃபோன் பண்ண சொல்கிறேன் சொல்கிறேன் நான்
அப்போ அப்படிப்பட்ட தந்தை தாயை நம்ம என்ன செய்யக்கூடாது, வயசான காலத்துல கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நல்லா சொல்லி காமிக்கின்றான்.
ஆ ஆ சரி, ஒரு ஒன் இயர் கழிச்சு ஃபோன் பண்ணுங்க.
அது மாத்திரம் இல்லாம ஒரு சஹாபி வந்து கேட்குறான், யாரை சொல்லலாம், அல்லாட்ட அல்லாஹ் பிடித்தமான அமல் எதுன்னு கேட்கும்போது நபிசா சொல்றாங்க, மூன்று விஷயம் சொல்றாங்க. அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, இது புகாரில் இருக்கிற ஹதீஸ்.
இன்னும் ஒரே
தொழுகையை அந்தந்த நேரம் தொழுகிறது, அது அல்லாஹ் பிடித்தமான அமல். சில பேர் என்ன செய்றாங்க, லொஹரை அசரில் தொழுகிறாங்க, அசர மகரில் தொழுகிறாங்க, ஃபஜ்ரை சூரியன் உச்சி பண்ணி தொழுகிறாங்க. கூடாது, அந்த வக்தில் தொழணும், அதுதான் சரியான முறை. ரெண்டாவது என்னன்னு சொன்னா, பிர்ருல் வாலிதைன், தன் பெற்றோருக்கு நன்மை செய்கிறது. அவங்களுடைய வயசான காலத்துல தன் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் ஒப்படைப்பது. இந்த ஜிஹாதை வந்து மூணாவது கொண்டு வந்துட்டாங்க. அப்போ ரெண்டாவது உயர்ந்த நிலை எது இருக்குன்னு சொன்னா, பெற்றோர்களுக்கு நன்மை செய்வது இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க, சொர்க்கம் செல்வதற்கு வழி இந்த வழியை தேடிட்டு இருக்கிறாங்க. உன்னுடைய தாயுடைய காலிலே சொர்க்கம் இருக்கிறது சொல்றாங்க. இது திரும்பியில் இருக்கக்கூடிய ஹதீஸ். தாயுடைய காலிலே சொர்க்கம் இருக்கிறது, தந்தையுடைய அன்பிலே அல்லாஹ்வுடைய அன்பு இருக்கிறது, தந்தையுடைய கோபத்திலே அல்லாஹ்வுடைய கோபம் சொல்லி காமிச்சாங்க. முஸ்லிம்களுடைய ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அந்த ஹதீஸை குறிப்பிடுறாங்க. என்ன குறிப்பிடுறாங்கன்னு சொன்னா,
சார் சார் வேன் நின்றுட்டு இருக்காரு. வேன் அந்த மாதிரி நிற்குது. அது மீன் குழம்பு வந்துச்சு சார்.
என்ன குறிப்பிடுறாங்கன்னு சொன்னா, ரகப ரகம உன்ஃப, இவன் நஷ்டமடையட்டும், இவன் நஷ்டமடையட்டும், இவன் நஷ்டமடையட்டும் மூன்று தடவை சொல்றாங்க. அப்போ சஹாபாக்கள் யார சொல்றா, யாருன்னு கேட்கிறாங்க. யாரை ஒரு மனிதன் தன்னுடைய பெற்றோரை வயது முதிர்ந்து கொண்டு அது யாராவது ஒருத்தர் இருந்தா, ரெண்டு பேர் இருந்தாலும் சரி, ஒருத்தர் இருந்தா சரா இருந்தாலும் சரி, அவர்களால அவன் வந்து சொர்க்கம் செல்லவில்லையோ அவன் நஷ்டமடைந்தவன் என்று சொல்லி காமிக்கிறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு ஒரு ஆள் இருந்தாலும் ரெண்டு பேருக்கு இருந்தாலும் பணிவிடை செய்து சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். தாய் தந்தையை நம் கூடவே இருத்தி நம்ம என்ன செய்யணும், சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஜிஹாதை விட உயர்ந்தமல்.
ஒரு தடவை ஒரு தடவை ஒருத்தர் வந்து யாரை சொல்லலாம், எனக்கு ஜிஹாத் செய்யறதுக்கு அனுமதித்தாங்கன்னு கேட்குறாங்க. இப்போ நிமிஷம் கேட்குறாங்க, உன்னுடைய பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறாங்களான்னு கேட்குறாங்க. ஆமாம் யார சொல்லலாம், நீ அவங்கள்ட்ட போய் நல்ல பணிவிடை செய், அதுதான் உனக்கு ஜிஹாத் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ஜிஹாதில் உயிரிட்டா மிகப்பெரிய அந்தஸ்து. அந்த ஜிஹாத் எதில் கிடைக்குமா? தன்னுடைய பேரண்ட்ஸுக்கு அவன் செய்யக்கூடிய பணிவிடையில் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி காமிக்கிறாங்க. இப்போ எவ்வளோ பெரிய விஷயம். ஆகவே அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட இந்த பெற்றோரை நாம் பேணி காண வேண்டும், பேண வேண்டும், பாதுகாக்க வேண்டும். அவருக்கு நல்ல நன்மைகள் செய்து அல்லாஹ்வுடைய அந்தஸ்தை, அல்லாஹ்வுடைய உயர்ந்த அந்தஸ்தை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ்விடத்திலே. கணித்துக்குரியவர்களே, அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், பெற்றோர் இடத்துல நீங்கள் என்ன செய்யுங்க, பெற்றோர் இடத்துல நீங்கள் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கன்னு சொல்லி காமிக்கின்றான். இதுக்கு முதல்ல சொல்லி காமிச்சேன், வக்ஃபித் லஹுமா ஜனாஹ துல்லி, அவங்கள்ட்ட இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள். மின ரஹ்ம வகுர் ரப்பி ஹமுஹமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், நீ நாங்கள் சிறு வயதில் எப்படி எங்கள் மீது இரக்கமாக இரக்கமாக இருந்தால் அதுபோல் நீ இரக்கமாக இருப்பாய்ன்னு நம்ம துவா செய்ய சொல்லி காமிக்கின்றான். முன்னாடி சொல்லி காமிச்சேன். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, ரொம்பவும் கவனமாக செய்து கொள்ள வேண்டும். இன்னும் இன்னும் நம்ம இஸ்லாம் பெற்றோருடைய அந்த உரிமையை கண்ணியத்தை குறிப்பிட்டு சொல்லி காமிக்கிறாங்க. ரொம்ப அழகாக ஒரு உயர்ந்த ஸ்டேஜ் போய் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் வந்து அஹமது அவர்கள் ஹதீஸ். உன்னுடைய பெற்றோர்கள் உன்னை உன்னுடைய குடும்பத்தை விட்டும் உன்னுடைய சொத்தை விட்டும் அவர்கள் வெளியேற்றினா கூட நீ அவர்களுக்கு என்ன செய்யாத, கஷ்டத்தை கொடுத்து விடாதே. என்ன சொல்றாங்க? அவங்க உன்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிச்சுட்டாங்க, உன்னுடைய சொத்தை உனக்கு கொடுக்கக்கூடிய சொத்தை அவங்க தரவில்லை. அப்படிப்பட்ட சமயத்திலும் நீ அவருக்கு என்ன செய்து விடாதே, அவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து விடாதே. ஏன்னா அப்படி செஞ்சால் அது பெற்றோர் பெற்றோர்கள் செய்த கஷ்டம் ஆகிவிடும். அது ஒக்கோக்குள் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. பெற்றோர் கொடுத்த கொடுமையாக கொடுமையாகிவிடும். என்ன என்னுடைய குழந்தை என்னுடைய என்னுடைய குடும்பத்தாரை விட்டும் என்னுடைய செல்வத்தை விட்டும் பிரித்து விடுறாங்களே, அப்போ கூட நான் எதுவும் செய்யக்கூடாதா செய்யக்கூடாது. அந்த அளவுக்கு அவருடைய கண்ணியம் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறார்கள். ஆகவே அன்பிற்கினியவர்களே, இந்த விஷயத்தில் நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஒரு தடவை ஒரு தாயை பற்றி தந்தைக்கும் ஒரு மனைவிக்கும் தாய்க்கும் சில பிரச்சனைகள். அப்போ இது விஷயமாக இது விஷயமாக நபிசுல்லாஸ்த வந்து ஒரு ஒரு சஹாபி சொல்லும்போது நபிசுல்லா சொல்றாங்க, தாய் என்பவள் சொர்க்கத்துடைய கதவு, அந்த கதவை நீ நாடினால் பாதுகாத்துக் கொள்ளலாம் அல்லது வீணாக்கிக் கொள்ளலாம். என்ன சொன்னாங்க? தாய்க்கும் தந்தையும் வரும் பொழுது, தாய்க்கும் ம மனைவி என்று வரும் பொழுது நீ என்ன செய்யணும்? தந்தையை தந்தை தாய் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அவள் கஷ்டப்படக்கூடிய நிலைமையிலே முடிவெடுத்து விடாதே என்று சொல்லி காமிக்கிறாங்க. இந்த ஹதீஸாப்பட்டது அகமதுல பதிவாக இருக்கிறது. ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம இதன் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமை என்பது நமக்கு வந்து இஸ்லாத்திலே மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறது. ஏன்னா நாளைக்கு நாமும் அந்த தாய் தந்தை தான். நமக்கும் இந்த நம்முடைய பிள்ளைகளுக்கும் இந்த ஹதீஸ் சொல்லப்படும். அவர்களும் நம்ம என்ன செய்வாங்க, நம்ம தாய் தந்தை எப்படி வைத்திருக்கோமோ அதே மாதிரி அவர்களும் நம்மளை வைத்திருப்பார்கள். ஒரு நிமிஷம் சொல்லி காமிக்கிறாங்க, உங்களுக்கு மிகப்பெரிய பாவத்தை சொல்லித்தரான்னு கேட்குறாங்க. அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சாபுல் யார் சொல்ல சொல்லுங்க அப்படிங்கும்போது நிமிஷம் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது மிகப்பெரிய பாவம். ரெண்டாவது என்ன தெரியுமா? முக்கூக்குள் வாழ்ந்தேன், பெற்றோர்களுக்கு கஷ்டம் கொடுப்பது. மூணாவது பாவம் என்ன தெரியுமா? சாஞ்சிருந்தவங்க எதிர்த்து சொல்றாங்க, அலா வ கவுல் ஜூர், புறம் பேசுவது. இந்த இது இருக்கு இல்லையா, புறம் பேசுவது, பொய் சாட்சி சொல்வது இது இருக்குது இல்லையா, இது மிகப்பெரிய பாவம் சொல்லி காமிக்கிறாங்க. ஆகவே அன்பிற்கினியவர்களே, இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், பெற்றோருடைய மகிழ்ச்சியில் தான் அல்லாஹ்வுடைய மகிழ்ச்சி இருக்கிறது, அல்லாஹ் ரசூலுடைய வழிகாட்டுதல் இருக்கிறது. ஆகவே நாம் இம்மை மறுமை வாழ்க்கை சரியான சொல்ல, ரெண்டாவது நம்ம அவங்க நமக்காக அவங்க துவா செஞ்சா நல்லா கபூல் செய்வான். நீ நல்லா இருக்கணும் போன்னு துவா செஞ்சால் நம்ம நல்லா இருப்போம். நமக்கு எதிராக துவா செஞ்சா முடிஞ்சு போச்சு. அப்போ அவங்களுக்கு துவாவிலே நம்ம இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் பெற்றோருக்கு நன்மை செய்யக்கூடிய பிள்ளைகளை ஆக்கி வைத்து அவருடைய துவாவை பெற வைத்து இம்மை மறுமையிலே வெற்றி பெற்ற கூட்டத்தில் என்னை உங்களை ஆக்கி வைப்பானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புதுசாக வரக்கூடியவங்க ஷேர் செய்ய, அதை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்ய மன மறக்காதீங்க. ஏன்னு சொன்னால் நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டே இருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். இந்த வேதனை இறங்கினா நீங்கள் துவா செஞ்சால் அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான்னு சொல்லிட்டாங்க. அல்லாஹ் சொல்லியிருக்கேன். ஆகவே நம்மளும் நன்மை நாமும் செய்யணும், இது மக்களுக்கும் எட்டி வைத்து கூட இருக்க வேண்டும். சிம்பிளாக செய்ய வேண்டியதுன்னு சொன்னால் நீங்கள் அஞ்சு பேருக்கு இதை வாட்ஸ்அப்பில் ஷேர் செஞ்சிடுங்க. ஆட்டோமேட்டிக்காக நன்மை ஏவி தீமை செய்த தடுத்த அந்த கூட்டத்தில் ஆகிவிடுவீர்கள். எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.